மல்யுத்தம் என்பது தமிழ்நாட்டில் தோன்றிய பாரம்பரிய இந்திய பிடிப்பு போர்க்கலை ஆகும். இது பண்டைய காலத்திலிருந்து கடைபிடிக்கப்பட்டு வரும் மற்றும் 64 கலைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. குறிப்பாக பல்லவர் காலத்தில் இது மிகவும் பிரபலமாக இருந்தது. அக்காலத்தில் வீரர்கள் போட்டி முறையில் மல்யுத்தப் போட்டிகளில் கலந்து கொண்டு தங்கள் வலிமை, நுட்பம் மற்றும் தைரியத்தை வெளிப்படுத்தினர். இந்த கலையை மற்போர் என்றும் அழைப்பர். இதில் பிடிப்புகள், கிராப்ளிங், மூட்டு பூட்டல்கள், ஜாயிண்ட் லாக்ஸ் மற்றும் அடி, குத்து, ஸ்ட்ரைக்ஸ் போன்ற பல திறமையான முறைகள் இடம்பெறும். சில நேரங்களில் இத்தகைய முறைப்பாடுகள் எதிரியை சரணடையச் செய்யவோ அல்லது வெற்றியைப் பெறவோ வழிவகுக்கின்றன. மல்யுத்தம் உடல் வலிமை மட்டுமல்லாது மன உறுதியையும் கட்டுப்பாட்டையும் வளர்க்கும் ஒரு பாரம்பரிய கலை ஆகும்.